ஹாய் நண்பா நண்பீஸ், பென்ஷன் வாங்குறீங்களா? பென்ஷன் வாங்குறவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. இனிமேல் இந்த சேவை உங்களுக்கு வீடு தேடி வரும். இதுக்காக நீ எங்கேயுமே அலைய வேணாம். முக்கியமாக ஓய்வூதியதாரர்களுக்கான இது அவசியமான தகவல் ஷேர் பண்ணுங்கிறதா இருக்கும். இந்தியாவில் அரசு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த வாழ்நாள் சான்றிதழ் சொல்லுவாங்க, லைஃப் சர்டிஃபிகேட், இது சமர்ப்பிக்கணும். அது சமர்ப்பித்தா மட்டும்தான் மாதம் மாதம் ஓய்வூதியம் நிறுத்தாமல் கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுப்பாங்க. இதற்கு முன்னாடி ஓய்வூதியதாரர்கள்லாம் டேரெக்டாக பேங்க்கோ இல்லை EPFO ஆஃபீஸ்க்கோ டேரெக்டாக போயிட்டு லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்க வேண்டி இருந்துச்சு. இதனால் மூத்த குடிமக்களுக்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டுச்சு. இப்போ இதனால் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த புதிய சேவையை வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து பண்ண போகிறாங்க. அதாவது நம்ம இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி மூலமாக டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்லாம் உங்கள் வீட்டில் இருந்தபடியே வழங்குறாங்க. இதுக்காக எந்த கட்டணமும் இல்லாமல் இலவசமாக வழங்குறாங்க. நம்ம EPFOவும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்டும் இணைந்து சேவையை வந்து கொடுக்குறாங்க. EPFO இந்திய போஸ்ட் பேமெண்ட் வங்கியும் இணைந்து EPS பென்ஷன் பெறுபவர்களுக்கு டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்லாம் வீடு தேடி வரும் வகையில் சேவையை தொடங்கியிருக்காங்க. உங்கள் பகுதியில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் நீங்கள் அப்ரோச் பண்ணாலே போதும். போஸ்ட்மேனையோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸோ அப்ரோச் பண்ணி உங்களுக்கு வந்து லைஃப் சர்டிஃபிகேட் வேண்டும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் இந்திய போஸ்ட் ஊழியர் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் முக அடையாளம், பயோமெட்ரிக்கு, கை விரல் ரேகை பதிவு, ஆதார், ஓய்வூதிய விவரங்கள்லாம் சரி பார்ப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒரு SMS மூலமாக ஒரு கன்ஃபர்மேஷன் வரும். அதுக்கப்புறம் jeevanpramaan.gov.in இந்த வெப்சைட்டில் jeevan pramaan லைஃப் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. இந்த சேவையை முழுக்க முழுக்க இலவசம் தான், எந்த கட்டணமும் செலுத்த வேண்டாம் சொல்கிறாங்க. பேங்க்கோ எந்த ஒரு ஆஃபீஸ்க்கும் இங்கே போக வேண்டாம், உங்கள் வீட்டில் இருந்தபடியே வாழ்நாள் சான்றிதழ் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ பென்ஷன் வாங்குறவங்களாம் இனி எங்கும் போக வேண்டாம், உங்கள் லைஃப் சர்டிஃபிகேட் வீடு தேடி வரும். ஸோ இந்த வீடியோவை ஓய்வூதியதாரர்களாக பார்க்குறீங்கன்னா, லைஃப் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் ஏதாவது இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.